உறவுகளுக்கு வணக்கம். இந்த டேட்டிங் ஆப்பை தடை செய்யணும்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினர் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்பாக ஒரு மாபெரும் முற்றுகை போராட்டத்தை இன்னைக்கு செஞ்சு முடிச்சிருக்காங்க. அதுல இந்த டேட்டிங் ஆப்னா என்ன, இது எதற்காக தடை செய்யணும், அதையும் தாண்டி இன்னைக்கு நடந்த இந்த போராட்டத்துல ஒரு வேடிக்கையான சம்பவம் இருக்கு. அதையும் நம்ம என்னங்கிறத இந்த காணொலியில முழுமையா பார்த்தோம்.
தடை செய், தடை செய், தமிழ்நாடு அரசே தடை செய், டேட்டிங் ஆப்பை தடை செய், சீர்கேடு சீர்கேடு.
பொதுவா இந்த மாதிரி டேட்டிங் ஆப்ல இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, ஆபத்து என்ன, இது சமூகத்துல எந்த மாதிரியான தாக்கத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த டேட்டிங் ஆப்போடைய ஆரம்ப புள்ளி எங்க இருக்கு அப்படின்னா, ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்கக்கூடிய பெண்களை திட்டமிட்டு டார்கெட் பண்ணி, உங்களால வந்து வெறும் ஒரு உங்களுடைய முகமே காட்டாம, உங்களோட வெறும் வாட்ஸ்அப்ல நீங்க யாருக்கூடயாச்சும் பேசுற மாதிரி ஜஸ்ட் ஒருத்தவங்க கிட்ட பேசுனாலே உங்களுக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபாயில இருந்து 2000 ரூபா கிடைக்கும் அப்படின்னு ஒரு விளம்பரங்களை வந்து அடுத்தடுத்த பெண்களுக்கு வந்து கடத்துறாங்க. இது போன்ற டேட்டிங் டிண்டர் ஆகட்டும், இல்ல லொக்கேட்டோ ஆகட்டும், ஜிண்டர்னு சொல்லிட்டு இன்னொரு ஆப் இருக்கு. இந்த மாதிரியான பல ஆப்புகளுடைய திட்டமிடுதல் என்ன, இதோட அடிப்படை எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, மிகவும் வறுமையில் இருக்கக்கூடிய, இல்லாட்டி கொஞ்சம் ஆடம்பரமா வாழணும், நம்ம சொகுசா இருக்கணும்னு நம்ம பேராசைப்படக்கூடிய பெண்கள், இந்த மாதிரியான ஆட்களை எல்லாம் திட்டமிட்டு அவங்களுடைய இயலாமையையும் அவங்களுடைய வறுமையையும் பயன்படுத்திக்கிட்டு இந்த ஆப் வந்து பணம் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. இது எப்படி சரியா இயங்குது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த ஆப்போட சிஸ்டமே எப்படின்னு பாத்தீங்கன்னா, வெறும் ஒரு 5 நிமிஷம், வெறும் ஒரு 5 நிமிஷம் நீங்க வேற ஒரு நபர் கூட வெறும் வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ற மாதிரி வெறும் மெசேஜும் வாய்ஸ் கால் மூலியமா மட்டுமே உங்களால ஒரு நாளைக்கு 2000 ரூபாயில இருந்து 3000 வரைக்கும் சம்பாதிக்க முடியும்னு ஒரு ப்ரொபகண்டாவை வந்து பல இடங்கள்ல பரப்புறாங்க. இப்போ நீங்க காலேஜ் போகக்கூடிய ஒரு பெண்ணா இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல வெறும் ஒரு நபர், ஏதோ ஒரு நபர் கூட நீங்க வெறும் ஜஸ்ட் ஒரு மெசேஜ்ல பேசுறனாலையும் வாய்ஸ் உங்களோட குரல் பதிவை வாய்ஸ் நோட்டை போடுறனாலையும் மட்டுமே வெறும் 10 நிமிஷத்திலேயே உங்களால 1000 ரூபாய்க்கு மேல சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டாவை எல்லா பெண்கள்கிட்டையும் கொண்டு போய் செலுத்துறாங்க. ஒரு பொண்ணு இருக்கா அப்படின்னா, அந்த பொண்ணு இந்த ஆப்புக்குள்ள இருக்கக்கூடிய பொண்ணா இருந்தா அந்த பொண்ணு இன்னொரு பொண்ணை ரெஃபர் பண்றனால அந்த பெண்களுக்கும் காசு வருதுங்கிறனால MLM ஸ்கீம்ல வர மாதிரி பல பெண்கள், இதுக்குள்ள இருக்கக்கூடிய பல பெண்கள் இன்னும் பல பெண்களை வந்து இந்த ஆப்புக்குள்ள கொண்டு வராங்க.
அப்படி வரக்கூடிய பெண்கள் வெறும் சரி ஒரு மெசேஜ் தானே பண்ண போறோம், நம்ம முகம் கூட வெளியே வரப்போறது இல்ல அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய பெண்களுக்கிட்ட அடுத்தடுத்த நிலைமைகளுக்கு அடுத்தடுத்த விஷயங்களை வந்து முன்னாடி கொண்டு வந்து காட்டுறாங்க. எப்படின்னா 5 நிமிஷம் வீடியோ கால் பண்ணாலே உங்களுக்கு 2000 ரூபாய் கிடைக்கும். நீங்க எல்லாத்துக்கூடயும் உட்காந்து டெய்லி மெசேஜ் பண்ணிட்டு இருக்க வேணாம். ஜஸ்ட் டேரக்டா நீங்க ஒரு வீடியோ கால் மட்டும் அட்டன் பண்ணி பேசிட்டீங்க அப்படின்னா போதும், உங்களுக்கு வந்து 2000 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பரத்தை படுத்துறாங்க. மூஞ்சில வெறும் மாஸ்க், அந்த ஒரு ஆப், அந்த மூஞ்சியை மட்டும் பிளர் பண்ணிட்டு உங்களால வீடியோ கால் பண்ண முடியும். நீங்க அவங்க கூட அவங்களோட தனிமையான நேரத்தை நீங்க அவங்க கூட உங்களுடைய பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது ஒண்ணுமே இல்லைங்க, விபச்சாரத்தை வந்து நவீனமயப்படுத்தி ஒரு மொபைல் போனுக்குள்ள விபச்சாரத்தை புகுத்துறது தான் இந்த ஆப்புகளுடைய செயல் திட்டம். இது வந்து எவ்வளவு ஆபத்தான சூழ்நிலைகளை உருவாக்கிட்டு இருக்கு அப்படின்னா, இது வந்து வெறும் வெளியே வந்த செய்திகள் வந்து ரொம்ப குறைவு. வெளியே வராத செய்திகள் வந்து ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லயும் நீங்க போய் விசாரிச்சீங்கன்னா தெரியும். இந்த ஆப் சம்பந்தப்பட்டு நேரடியா பெண்களுக்கு வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுது. பெண்களுக்கு வந்து புரியாம இயலாம எப்படி இந்த ரம்மி ஆப்ல வந்து ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் பெட்டிங் பண்ண ஆரம்பிச்சு பல லட்சம் கோடிகளை வந்து இழந்து சூசைட் பண்ணிக்கிறாங்களோ, அதே போலதான் வெறும் ஒரு 500 ரூபா காசுக்காகவோ ஒரு 200 ரூபா காசுக்காகவோ ஆசைப்பட்டு இந்த ஆப்புக்குள்ள வரக்கூடிய பெண்கள் அவங்களோட உயிரையும் கற்பையும் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் இழக்கக்கூடிய சூழ்நிலை இந்த நாட்டுல இப்போ நிலவிட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல வெறும் இந்த ஒரு 2-3 மாதத்துக்குள்ள மட்டுமே கோவை மாவட்டத்துல கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட வழக்குகள் இது சம்பந்தப்பட்டு நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்த ஆப் சம்பந்தப்பட்டு குற்ற செயல்கள் வந்து கோவை மாவட்டத்துல மட்டும் நடந்திருக்கு. அதே போலதான் நவம்பர் 2ஆம் தேதி கோவை மாவட்டத்துல பாப்பநாயக்கபாளையத்தை சார்ந்த ஒரு இளம் பெண் ஒருத்தங்க, 25 வயது மதிப்புத்தக்க ஒரு பெண் ஒருத்தங்க ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை செய்யறாங்க. அது ஒரு சாதாரண ஒரு வேலை தான். அவங்க கிட்டத்தட்ட அவங்க எந்த நாளும் லீவ் எடுக்காம அவங்க வேலைக்கு போனா கூட அவங்களுக்கு 16,000 ரூபா தான் சம்பளம் கிடைக்கும். அதுல அவங்க வந்து போக்குவரத்துக்கு 3,000 ரூபா போயிருது. அது இல்லாம அவங்க ஒரு பிஜியில தங்கி இருந்து படிக்கிறாங்க. பிஜிக்கே அவங்க வந்து கிட்டத்தட்ட 3,000 ரூபா பக்கம் செலவாகிற அந்த நிலைமையில இருக்கக்கூடிய ஏழ்மையில இருக்கக்கூடிய பெண் ஒருத்தங்க இதே போல ஒரு ஆப்ல சிக்கி தருண்னு சொல்லக்கூடிய ஒரு பையனை வந்து அறிமுகமாகறாங்க. அந்த தருண்ங்கிற பையன் இந்த பெண்ணை வந்து ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கு அந்த பொண்ணுகிட்ட கேட்டு அந்த பொண்ணை ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போயிருக்கான். அந்த பொண்ணுகிட்ட கார், என்கிட்ட கார் இல்லை, என்னால் போக்குவரத்து வர முடியாது அப்படின்னா அந்த பையனை வந்து அந்த பிக்கப் பண்ணிட்டு அந்த பொண்ணை வந்து ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறான். கூட்டிட்டு போகக்கூடிய வழியில அவனுடைய நண்பன் இன்னொருத்தனும் இணைஞ்சுக்கிறான். இணைஞ்சு இவங்க வந்து 3 பேருமே வந்து காருக்குள்ள இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த 2 ஆண் பையனும் இந்த 2 பசங்களும் சேர்ந்து அந்த பொண்ணு கிட்ட இருந்த கிட்டத்தட்ட வந்து 6 பவுன் நகையை வந்து அபகரிச்சு அந்த பொண்ணுடைய போன்ல இருந்த 90,000 ரூபாய் கிட்டத்தட்ட கற்பனை பண்ணி பாருங்க, வெறும் 15,000 ரூபாய் மாச சம்பளத்துல பிஜில இருந்து ரொம்ப கஷ்டத்துல படிக்கக்கூடிய பொண்ணுடைய பேங்க் அக்கௌண்ட்ல 90,000 ரூபாய் இருந்திருக்கு. அது இல்லாம அந்த பொண்ணு கிட்ட நிறைய நகைகளும் இருந்திருக்கு. இந்த காசு அந்த பொண்ணு கிட்ட எப்படி போயிருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு புறம் வச்சிங்க அப்படின்னா கூட, அந்த காசுகெல்லாம் இந்த 2 பசங்களும் அபகரிச்சுட்டு போறாங்க. இந்த 2 பசங்களும் பாத்தீங்கன்னா பணக்கார வீட்டு பசங்க. அவங்க யாரோ திருட்டு பசங்க, ரோட்ல போறவன் பிக் பாக்கெட் அடிக்கிற பசங்க எல்லாம் கிடையாது. 2 பேருமே பணக்கார வீட்டு பையங்க. அந்த 2 பேர்த்துல ஒருத்தன் டிஎஸ்பியோட மகன். அவனை இன்னைய வரைக்கும் கைது செய்யப்படலை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தா கூட, இதுல நம்ம உற்று நோக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அப்ப இந்த மாதிரி ஏழ்மையில இருக்க பெண்கள் கிட்ட வந்து ஆசை வார்த்தைகளை காற்றி இந்த மாதிரி ஆப்புகள் வந்து ப்ரொமோட் செஞ்சு ப்ரொமோட் செஞ்சு இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய ஒரு சமூக சீர்கேடை உருவாக்கி இருக்காங்க. அதாவது ஒரு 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 பெண்ணுக்கு வந்து கற்புங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அந்த ஒரு சமூகத்துல வளர்ந்த நமக்கு இந்த விபச்சாரங்கிறதே வந்து சாதாரணமான ஒரு விஷயமா மாத்துறதுக்கு இந்த ஒரு ஒரு ஆப்புகள் வந்து துணை போகுது. ஒரு சாதாரண விஷயம் தான் இது, டேக் it easy அப்படிங்கிற மாதிரி ஒரு சாதாரண விஷயமா இந்த சமூகத்துக்கு வந்து கற்பிக்கப்படுது இந்த மொபைல் ஆப்புக்கு மூலியமா. இதைய வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு உடனடியா தடை செய்யணும். ஒரு ஒரு ரம்மி ஆப்பை விடவே பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சமூகத்துக்கு ஆபத்தான ஒரு நிலைமையை வந்து உருவாக்கிட்டு இருக்கு. என்ன சொல்றது, ஒரு ஒரு நாட்டை வழி நடத்தக்கூடியவங்க அந்த நாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளையும் பெண்களையும் இளம் வயதவர்களையும் அவங்களுக்கான நல்ல விஷயங்களை வந்து சொல்லிக் கொடுக்கணும். அவங்க சமூகத்துல நிம்மதியாகவும் பாதுகாப்பான வாழ்றதுக்கான சூழ்நிலைகளை உருவாக்கணும். அதுதான் ஒரு நல்ல ஒரு ஒரு அரசுக்கு அடையாளமா இருக்கும். பேரளவுல என்னை அப்பான்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னா மட்டும் பத்தாது, ஒரு அப்பனா நடந்துக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், ஒவ்வொரு இளம் வயசு பெண்களையும் வயசு பசங்களையும் சரியா அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அவங்க தவறான வழியில போகாதபடி நடந்துக்க வேண்டியது ஒவ்வொரு பேரண்ட்ஸோட கடமை. அப்படி இருக்கும்போது ஒரு என்னை அப்பான்னு கூப்பிடுங்கன்னு ஒரு முதலமைச்சர் சொல்லிட்டு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அந்த மொபைல் ஆப்பை பேன் செய்யாம அதை இன்னும் புழக்கத்துக்கு விட்டு கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா இந்த 6 மாசத்துல மட்டுமே 15 ஆப் புதுசு புதுசா லான்ச் ஆயிருக்குது. அது எல்லாமே கிட்டத்தட்ட நம்ம மாநகரங்கள்ல சென்னை ஆகட்டும், கோயம்புத்தூர் ஆகட்டும், மற்ற இதர பல மாவட்டங்கள்லையும் பரவி விரிஞ்சுக்கிட்டு இருக்குது. இதோட வேர் காலேஜ்ல இருந்து ஆரம்பிக்குது. பல காலேஜ் பெண்கள் இதுக்கு பலியாகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இது விளையாட்டுத்தனமா ஆரம்பிச்சா கூட அது அதோடைய ஆழத்தினால அதோடைய ஈர்ப்பினால அது அப்படியே உள்ள போய் எந்த இடத்துல முழுகிறது தெரியாம முழுகி செத்துக்கிட்டு இருக்காங்க. நாளொரு மேனிக்கும் புகார் வந்து இந்த மாதிரியான DATING APP சம்பந்தப்பட்ட புகார்கள் ஒவ்வொரு மாவட்ட அலுவலகங்களையும் பதிவாயிட்டே வருது. அதனால அரசு இதை உடனடியாக கவனத்துல எடுத்துக்கணும். அது சம்பந்தப்பட்டு தான் இன்னைக்கு கோவை மாவட்டத்தினால அளவுல நாம் தமிழர் கட்சியினர் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்னாடி முற்றுகையிட போயிருந்தோம். அங்க நடந்த ஒரு வேடிக்கையான சம்பவம் என்னன்னா, நாங்க ஆர்ப்பாட்டம் கேட்டிருந்த நேரம் வந்து கிட்டத்தட்ட 11:30 மணி. ஆனா அந்த இடத்துல நாங்க 11:30 மணிக்கு போய் அங்கெல்லாம் அசம்பிளாகி நின்றுட்டு இருக்கும்போது தான் எங்களுக்கு தெரிய வந்தது, அங்க விசிகா நம்ம கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பா ஆல்ரெடி அவங்க ஒரு போராட்டத்தை அங்க பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவங்களோட பர்மிஷன் டைம் கிட்டத்தட்ட 10:30 மணி 11 மணிக்கு அவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்களாம் அந்த போராட்டத்தை நின்று அங்க பார்த்துட்டு இருந்தோம்.
அதுல வந்து அவங்க காசு கொடுத்து ஆள் கூட்டிட்டு வந்தாங்க. ஆள் கூட்டிட்டு தான் வந்திருந்தாங்க. அங்களே பார்த்தோம், கிட்டத்தட்ட ரொம்ப கூலிக்க வேலை செய்ய வந்த ஒரு 50 பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 50 பேர்த்துக்கு காசு கொடுத்து அவங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க. அத்தனை பேர் ரொம்ப வயசானவங்க, கூலி வேலைக்கு போறவங்க, ஏழ்மையில் இருக்க மக்கள் அத்தனை பேர்த்துக்கு கூட்டிட்டு அவங்க எதுக்காக வந்திருக்கேன்னு கூட அவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. வந்தாங்க, கொடி பிடிச்சி நின்றுட்டு இருந்தாங்க. போராட்டம் முடிஞ்சோடனே கீழே போய் அந்த ஓரமா போய் மாநகராட்சி அலுவலகம் கலெக்டரேட் முன்னாடி போய் ஓரமா அப்படியே உட்கார ஆரம்பிச்சுட்டாங்க. அப்புறம் அங்கிருந்து நிர்வாகிகள் போய் கொஞ்சம் பேர்த்த பேசிட்டு அப்புறம் அவங்க எல்லாத்துக்கும் காசு கொடுத்து அனுப்பிச்சு விட்றாங்க. இது ஒரு நடைமுறையா வச்சுட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தா கூட நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்திருப்போம், தொல் திருமாவளவன் அவர் அண்ணா அவர் வந்து ஒரு மேடையில பேசியிருப்பாரு. நான் அவன் கூடயும் கூட்டணிக்கு போக மாட்டேன், இவன் கூடயும் கூட்டணிக்கு போக மாட்டேன், நான் மயிரா புடுங்க போற அப்படின்னு சொல்லி அவர் வந்து கூட்டணிக்கு போகாத கட்சியை பார்த்து விமர்சிக்கிறேங்கிற பேர்ல இந்த வார்த்தையை அவர் புடங்கி பதிவு செஞ்சிருப்பார். அவர்கிட்ட அண்ணன் திருமாவளவன் கிட்ட நம்ம கேட்க போற கேள்வி என்னன்னா, அவர் எந்த மைத்த புடுங்கிட்டு இருக்கிறாரு இப்போ கூட்டணி கட்சி கூட கூட்டணி போய் இன்னைக்கு டிண்டர் ஆப்பை தடை செய்யக்கூடி போராட்டம் அறிவிச்சிட்டு இருக்கிறாரு. எதுக்கு இந்த போராட்டம்? அவர் நேரடியா ஸ்டாலின் எதுக்காக கூட்டணி போனா? கூட்டணி போனாதான் நமக்கு வேணுங்கிற அதிகாரத்தை நம்ம கேட்டு பெற முடியும், நம்ம முதலமைச்சர் கூடயும் அதிகார மையங்கள் கூடயும் நெருக்கமா இருக்க முடியும், நமக்கு வேணுங்கிறத இந்த மக்களுக்கு நல்லதை செய்ய முடியும்னு சொல்லி ஏமாத்தி தான் நீங்க வந்து கூட்டணிக்கு போயிருக்கீங்க, கூட்டணியில் இருக்கீங்க. உங்க கட்சிக்காரங்களே ஏன்னா நம்ம கூட்டணியில் இருக்கணும், கொடியை கூட ஏத்த விட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கேள்வி எழுப்பும் போது கூட்டணியில் இருந்தாதான்ப்பா நம்ம மக்களுக்கெல்லாம் நம்ம ஏதாவது நம்மளால முடிஞ்ச நல்லதை செய்ய முடியும் அப்படின்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல உங்களால முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்து அவர்கிட்ட இந்த ஆப்பை உடனடியா பேன் செய்யுங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கை எழுப்ப முடியாதா? ஒருவேளை நீங்க எழுப்பி அவர் புறக்கணிக்கிறாரு அப்படின்னா அப்புறம் எதுக்கு அந்த கூட்டணி, மயிரை புடுங்குறக்கா அந்த கூட்டணி அப்படிங்கிற கேள்வி பலரும் எழுப்பிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான விளையாட்டுகள் ஒரு புறம் இருந்தா கூட இன்னும் தேர்தலுக்கு மிகவும் 6 மாதமே இருக்கக்கூடிய கால சூழல்ல எவ்வளவு பிரச்சனை தமிழ்நாட்டுல இருக்குங்கிறது பூதாகரப்படுத்தப்படுது, வெளியே வந்துகிட்டு இருக்குது. பேய் பிசாசுகள் போன்ற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைகள் தமிழ்நாடு முழுமைக்கு பரவிட்டு வந்துட்டு இருக்குது. அதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய பிரச்சனையா, அதுவும் நேரடியா நம்ம தாய்க்குலங்களுக்கும் பெண்களுக்கும் நேரடியா ஆபத்து அளிக்கக்கூடிய ஒரு ஆபத்தா இந்த டிண்டர் ஆப்பையும் இந்த மாதிரி டேட்டிங் ஆப்பையும் நம்ம பார்க்குறோம். உடனடியாக அதை தடை செய்யணும்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், கேட்டுக்கொள்கிறோம்.